திருநெல்வேலி கோர்ட்ல சண்டை எதுக்குன்னு? திருநெல்வேலி கோர்ட்ல வெட்டினாங்களே, என்ன கேஸ்னு அது? ஆட்டை திருடி ஒருத்த விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான். இதான் தமிழ்நாட்டுல கேஸ். அதனால திமுக காரங்க எல்லா இடத்துலயும் சண்டை போடுறாங்க, புதுசா இது இல்லைங்கன்னு. சந்திப்போம், மன்னிச்சுக்கங்க, நேரமாச்சுங்க, நன்றிங்க.
அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், காவல்துறையில் பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு IPS படித்தவர். ஆனால் ஒரு செய்திகளை பத்திரிகையாளர் சந்திக்கும் முன்பு நீங்கள் சரியான தகவல்களை தெரிந்து கொண்டு பத்திரிகையாளருக்கு சொல்லுங்கள். சமீபத்தில் நெல்லை நீதிமன்றம் அருகே நடந்த ஒரு படுகொலை சம்பந்தமாக நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த கொலை எதற்காக நடந்ததுன்னு முதல்ல வந்து தீர விசாரிங்க. விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திங்க. கீழ்நத்தம் வடக்கூர் சேர்ந்தவர் ராஜாமணி, ஒரு முதுகலை பட்டதாரி, அரசு வேலைக்கு தயாராகிட்டு இருக்காரு, படிச்சுட்டு இருக்காரு. அரசு வேலை கிடைக்காம ஆடுகளை வாங்கி வளர்த்துட்ருக்காரு. சரி, கொஞ்ச நாள் நம்ம வந்து இதை பண்ணுவோம்ட்டு ஆடு வளர்ப்பு பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியது, ஏன்னா நீங்களே ஒரு ஆடு வளர்த்துட்ருக்கீங்க. அந்த அவர் படிச்சுட்டு அந்த இருக்கவர் வந்து ஆடு வளர்த்துட்ருக்காரு. அந்த ஆடு வந்து பக்கத்து ஊரை சேர்ந்த, அதாவது கீழ்நத்தம் மேலூரை சேர்ந்த மாயாண்டி என்பவன் வாங்கிட்டு போகிறாப்புல. வாங்கிட்டு போய் பணம் கொடுக்கல. அந்த பணத்தை கேட்டார் யார்? மாயாண்டி கேட்குறாரு, ஆடு கொண்டு வாங்கிட்டு போனியா, நீ பணத்தை கொடு அப்படின்னு கேட்காப்ப. ஒரு தேவேந்திர உலகர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் நம்மகிட்ட வந்து எதிர்த்து பேசிட்டானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும், தான் ஒரு தாதாவை உருவாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துலையும் தான் அன்றைக்கி இந்த ராஜாமணியை எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க செய்திகளில். அந்த ராஜாமணி என்பவர் எந்த ஒரு இதுக்கும் போகாதவர், வம்புக்கு தும்புக்கு போகாதவர். அந்த ராஜாமணியை வந்து கொலை பண்ணுறார் மாயாண்டி. தன் அண்ணன் ஒரு இதுக்கு போகாத தன் அண்ணனை கொலை செஞ்ச ஒரு இதுக்காக தன் தம்பி மனோராஜ், அந்த பையனும் சும்மா இல்லை, எம்ஏ படித்த பையன். அந்த பவன் வந்து என்ன பண்ணுறான், தன் அண்ணனை கொண்டுட்டாங்களேங்க ஒரு இதில் அந்த மாயாண்டியை கோர்ட்டுக்கு வரும்போது கொலை பண்ணுறாப்புல. ஆனால் நீங்கள் பத்திரிகை சந்திப்பில் என்ன சொல்கிறீங்க? ஆட்டை களவாண்டி போய் அதை பங்கு போடுறதுல பிரச்சனைன்னு ஒரு பேட்டி கொடுக்கீங்க. ஒரு கட்சின்னு, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள், அது போக ஒரு IPS படித்தவங்க, ஒரு செய்தியை இது பண்ணும்போது கரெக்டாக அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டுலாம் நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கணும்.
இது வந்து ஒரு அழகான பழக்கம் அல்ல. எதையும் வந்து ஒரு செய்தியாளர் சந்திக்கும் போது தீர விசாரிச்சுட்டு பேட்டி கொடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறை அல்ல. அண்ணாமலை அவர்களே, இனிமேலும் இது போன்ற தவறுகளை நீங்கள் வந்து இது பண்ணாங்க. ஏன்னா ஒரு படித்த பையனை ஒரு வந்து திருட்டு குற்றவாளி மாதிரி நீங்கள் கொண்டு வந்து விடுறீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப தவறானது.